Guys, நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு கேட்டிங்கன்னா நீங்களே பாருங்கள். ஊர்லேருந்து சபரிமலைக்கு போக போகிறோன்னா தப்பூர் பானாவரம் பக்கத்தில்.
சபரிமலை காடு தேடி சன்னதியில் சபரிமலை பயணம் தான்.
அண்ணா, நெக்ஸ்ட் எங்கே போகிறீங்க?
ஈசா டெம்பிள் போகிறோம்.
ஓ சரிண்ணா, ஓகேண்ணா, அங்கே போய்ட்டு அப்டேட் பண்ணலாம். நம்ம ட்ராவல் பார்த்தீங்கன்னா 5 நாள் இந்த பஸ்ஸில் தான் இருக்க போகுது. Bharathi bus service spare bus இது. ஆல்ஃபா மோட்டார்ஸில் பாடி பில்ட் பண்ணி ஃபஸ்ட்டு ட்ரிப்பு சபரிமலைக்கு கிளம்ப போகுது. அந்த டைமில் தான் நம்ம விளாக் இருக்குது. இதே போல் BS6 Maruti கோச்சில் பாடி பில்ட் பண்ண பஸ்லேயே நம்ம வந்து ஃபஸ்ட்டு சிங்கிளே மலைக்கு போயிருந்தோம். அந்த விளாகும் நம்ம சேனலில் இருக்குது. இந்த ட்ராவலில் எந்த அளவுக்கு கவர் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் வந்து கவர் பண்ணி உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறேன். பஸ்ஸில் லைட் செட்டிங்லாம் வேறு லெவலில் இருக்குது. பஸ்ஸை சுற்றி நான் காமிச்சிட்டேன் 4 சைடுமே. சோளிங்கரில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பஸ் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா அது பாரதி தான். இன்னும் எக்கச்சக்க பெருமை வந்து பாரதிக்கு இருக்குது. இந்த ஊர் மக்களுக்கு பாரதி பஸ்ஸு எல்லாருக்குமே தெரியும்.
போல் வாகனத்தில் வாழையாறு வழி கடந்து சேரநாடு சபரிமலை காடு தேடி.
இன்டீரியர் பார்க்கலாம் வாங்க.
பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா எஸ்கே சீட் தான் போட்டிருக்காங்க. சார்ஜ் போட யூஎஸ்பி, நீங்கள் ஃபாஸ்ட்டு சார்ஜாக இருந்தாலுமே போட்டுக்கலாம். நல்ல ஒரு அப்டேட்டு. லக்கேஜ் கேரியரு, டூர் வண்டிக்கு எஸ்கே சீட் வந்து ஒரு நல்ல கம்ஃபர்ட்டு தான். என்டர்டெயின்மெண்ட்டுக்கு டிவி இருக்குது, 42 இன்ச்சு. இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட்லேருந்து பேக்கை பார்த்துட்ருக்கோம். லைட்லாம் வந்து ஸ்கொயர் லைட் தான் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டிருக்காங்க. பஸ் வந்து ஆல்ஃபா மோட்டார்ஸில் பாடி பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்க்ரீன்ஸ்லாம் பாருங்கள், எல்லோ கலரில் இருக்குது. வாங்க டிரைவர் கேபின் பார்க்கலாம். டிரைவர் கேபின் பாருங்கள், வண்டி BS3 தான். சூப்பராக பாடி கட்டியிருக்காங்க. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 11:50.
முடி ரெண்டு கட்டி காந்தமல ஜோதிக்கான.
டைம் கரெக்டாக 12:57. சபரிமலை கிளம்பிட்டோம். பாஸ்கர் அண்ணன் கூட போகிறதே ஒரு தனி சந்தோஷம்தான். ஊர்லேருந்து சபரிமலைக்கு போக போகிறோன்னா தப்பூர் பானாவரம் பக்கத்தில் இங்கேருந்து தான் நம்ம போக போகிறோம். அங்கே கொஞ்சம் பேர் ஏறினாங்க, இங்கேயும் ஒரு 10 பேர்கிட்ட ஏறதுனால ஏற்றிட்டு நேராக வந்து மலைக்கு தான் போக போகிறோம். அந்த வேலை எங்கே பிரேக் நிப்பாட்டுறாங்க எல்லாமே பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு வாணியம்பாடி டோல்கேட்டு இல்லைனா கிருஷ்ணகிரி ரோடு கட் பண்ணிட்டு நிற்பாருன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் இருங்க.
15 வந்து நிறைய பஸ் வந்து சபரிமலை போகுது. ஆல்ரெடி நேற்றுமே வந்து நிறைய 14 அதுவுமே நிறைய பஸ்ஸு போயிருந்தது.
கற்பனையில் மிதக்குது கண்டதை.
நம்ம இப்போ செகண்ட் டோல்கேட்டு கிராஸ் ஆக போகிறோம், வாணியம்பாடி டோல்கேட்டு. மாதிரியே பாஸ்கரண்ணா இங்கே தான் பிரேக் போட்டிருக்காரு வாணியம்பாடி டோல் பக்கத்தில். டீ சாப்பிட்டு நம்ம ரைடை கண்டினியூ பண்ணலாம்.
குடகு மலை காற்றில் வரும் பாட்டு கேட்டு
நம்ம எங்கே இருக்கோன்னா சேலம் பைபாஸு.
கோடி நிலவுகள் கூடி பெண்மை விண்வெளி ஏறும்.
Side bridge. Friends, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மேட்டூர் ரோடு கட் பண்ணுறோம். பவானி இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 56 கிலோமீட்ரு, மேட்டூர் 40 கிலோமீட்ரு, மாதேஸ்வரன் மலை 90 கிலோமீட்ரு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இங்கேயுமே டோல்கேட்டு மேட்டூர் ரோட்லேயுமே 500 மீட்டரில் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்குது. அப்போ தான் வரேன், இந்த டோல் கிராஸ் ஆக போகிறேன் போட்டு. பட் இன்னும் ஓப்பன் பண்ணல. Second tea. Mecheri bus stand.
இது டைபெட்டிக் ரெட்டினோபதின்னு சொல்லுவாங்க.
சோளிங்கர் கோச் வண்டி.
ஆமா, நாங்க எங்களுக்கு தான் ஆ, அவரே இல்லை உமாபதி.
வருவாரா?
என்னாச்சியா?
இல்லை, வெளியே
KVM. KVM. 11:55.
இந்த பயணம் உங்க கையில கொடுக்கும். பர்ப்ளெக்சிட்டி ப்ரோ உங்க கேள்விகளுக்கு பதில் சொல்லி உங்களை முன்னேற்றும். Airtel customer.
Left side cut பண்ணிங்கன்னா கோயம்புத்தூர், நேராக போனால் கேரளா. GRT Laila. நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னா கோயம்புத்தூர்.
டோல் வைக்க விட்டுலாம் அதே சப்போஸ்.
ஃப்ரீயாக இது.
அது ஸ்பீடு போட்டுக்கிறான்.
லெஃப்டில் போனால் மேட்டுப்பாளையம் ரோடு, ரைட்டில் போனால் மைசூர் ஊட்டி ரோடு, நேராக போனால் கொச்சின். Marudhamalai parking, Rukmani MCB, மந்த பாரதி, 2 ரஞ்சித் பஸ்ஸு, முருகா பஸ்ஸுங்க தான் இருக்குது. திருவண்ணாமலை மினி வண்டி, Ramajayam. Rukmani bus service, Ramajayam mini bus. 5:10 time. எங்கள் ஊர் வண்டி தான் அது.
கண் தெரியாது உனக்கு தெரியுமா தெரியாதா? நீ பாரு.
அண்ணா நெக்ஸ்ட் எங்கே போகிறீங்க?
ஈசா டெம்பிள் போகிறோம்.
ஓ சரிண்ணா, ஓகேண்ணா, அங்கே போய்ட்டு அப்டேட் பண்ணலாம்.
3 மாதம்.
அதிலே தான்.
எவ்வளோ சூடாக போல இருக்கிறான். இது வேற இடம்.
நம்ம வேலூர் ஜேடிஎல் கரெக்டாக டைம் 8:30.